எல்லோருக்கும் வணக்கம். நம்மள சில பேர் கனவு கங்கையில் ஏதோ கெட்ட கெட்ட கனவாக வருது, என்னென்னமோ அப்படி இப்படி பண்ணுறோம், பாம்பு துரத்துது, நாய் துரத்துது, ஏதோ கடிக்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்குன்னு நினச்சி ஒரு சில பேர் வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா 11 முறை சொன்னீங்கன்னாக்க கெட்ட கனவு வராமல் இரவு நிம்மதியாக நம்ம தூங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த மந்திரம் வந்து ஏற்படுத்தி தரும். ஸோ இதை வந்து பார்த்திங்கனாக்கா அகத்தியர் வந்து தன்னுடைய புக்ஸில் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. கெட்ட கனவுகளை அழித்து இரவில் தூங்கக்கூடிய தூக்கம் வராமல் தவிர்ப்பவர்களுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கை தீராத துயரம் கஷ்டம் அனுபவித்து கொண்டு பல நிம்மதியே இல்லாமல் பலருக்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இந்த மந்திரம் ரொம்ப பயனுள்ள. கடையில் வேலை பார்ப்பாங்க, வேலை பார்த்துட்டு வந்து தூங்க முடியல, பல தொல்லைகள் இருக்கலாம். ஸோ சிவபெருமானை வந்து மனதால் நினச்சி நெற்றியில் விபூதியை பூசிக்கொண்டு அதன் பின்ன வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரத்தை 11 முறை சிவபெருமானே துணை என்று சொல்லிவிட்டு தூங்க சொல்லுங்கள். கட்டாயம் மன நிம்மதியே தேவையே இல்லை. மன பயமும் நீங்கி எதிர்மறையான ஆற்றலிருந்து நம்மளை வரக்கூடிய தாக்குதலை நீக்கி நிம்மதியாக தூக்கம் நமக்கு தயாராகிவிடும். ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது, நம்ம வந்து சிவபெருமானை செய்ய வேண்டியதை நம்ம அப்படியே செஞ்சிட வேண்டியதுதான். ஸோ என்ன மந்திரம் சபிக்கலாங்கிறத அகத்தியர் வந்து சொல்கிறாரு. சவும் சவும் நமசிவாய நம, சியும் நமசிவாய நம, அங் உங் வங் சிவாய நம, ஓம் நமசிவாய நம. ஸோ மறுபடியும் நான் ஒரு வாட்டி சொல்கிறேன். சவும் நமசிவாய நம, சியும் நமசிவாய நம, அங் உங் சிவாய நம, ஓம் நமசிவாய நம. இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா உச்சரித்து விட்டு 11 முறை உச்சரிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா படுத்து நீங்கள் வந்து மொத்தமாக தூங்கி விடலாம். ஏதோ சொர்க்கத்தில் தூங்கின போல் இருக்கும். ஒரு மன நிம்மதியாக கிடைக்கக்கூடிய ஒரு மந்திரம். என்ன திருடு பையன் இந்த மாதிரியெல்லாம் பேய் பிசாசு கெட்ட கனவு வராது, எல்லாத்தையுமே அடிச்சு அடிச்சிடும். துஷ்ட சக்திகளும் நம்மகிட்ட நெருங்க முடியாது. இதோட மட்டும் இல்லாமல் சிலருக்கு உடலில் ஏற்படக்கூடிய நோய், அதன் மூலமாக வரக்கூடிய வலிகள், இந்த அவதிப்படுபவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடலில் ஏற்பட்ட உபாதைகள்லாம் நீக்கி இந்த மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். ஸோ கெட்ட சக்திகளிலிருந்து இந்த மந்திரம் நம்மளை பாதுகாத்தவும் இந்த ஒரு வல்லமை பெற்றது. தொடர்ந்து இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா 48 நாட்கள் வந்து இந்த மந்திரத்தை தூங்கும்போது சொல்லி வந்து உச்சரித்து கொண்டே வந்தவர்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இந்த மந்திரம் ஒரு அருமையான சில மந்திரங்கள். ஸோ தூக்கமே வரலன்னு புலம்புறவங்களுக்கு, மன நிம்மதியில் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை வந்து சொன்னாங்க தூக்கம் ஜல்லுன்னு வந்துடும். ஸோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் வந்து சொல்கிறாரு. மீண்டும் நான் ஒரு அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.